ம். ஆ.
ம்.
ஏண்டி, நான் ஒன்று கேட்குறேன், பதில் சொல்றியா?
ம். ம், கேளுங்க.
உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் இங்கே வந்திருக்கோம்.
ம். ம்.
இதே என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்குன்னா நீ வந்திருப்பியா?
ஆஹா, ஆசைய பாருடா.
எல்லாம் என் தலையெழுத்து. இப்படி தான் நீ சொல்லுவேன்னு எப்போவோ எனக்கு தெரியும்.
ம். எங்க இந்த ரூம் பாருங்களேன், எவ்ளோ அழகா இருக்குல்ல.
ம்
ஆனா பாக்குறதுக்கு பழைய பில்டிங் மாதிரி தெரியுது.
ம் ஆமாம். சரி சரி, ரூமை இப்படி ரசிச்சதெல்லாம் போதும்.
ம், ம்.
முதல்ல நீ போய் குளிச்சு ரெடியாகி வா. சீக்கிரமாக கல்யாணத்துக்கு போகலாம்.
என்னங்க, எவ்ளோ நாள் கழிச்சு இந்த மாதிரி அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்திருக்கோம்.
ம் ம்
இந்த ஊரையெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு போலாமாங்க?
ம் ம் அதுக்கு சான்ஸே இல்லை. நாளைக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. கண்டிப்பாக நான் ஆஃபீஸ் போயே ஆகணும். முதல்ல பாத்ரூமுக்கு போய் சீக்கிரமாக குளிச்சுட்டு வா. என்ன சரியா?
இந்த ஊர்ல சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு நாள் ஆச்சு இருந்து பார்த்துட்டு போலாம்ல.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆஃபீஸில் மேனேஜரு ஒரு நாள் தான் எனக்கு லீவு கொடுத்துருக்காரு. டைம் ஆகுது, நீ போய் குளிக்கிறியா இல்லையா?
சரி சரி, வெயிட் பண்ணுங்க. 2 நிமிஷத்துல குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, கல்யாணத்துக்கு இன்னும் 1 hour time இருக்குமா? 10 நிமிஷம் டைம் எடுத்து நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வா.
ம். ம். சரிங்க.
ம்.
சரிங்க, நான் போய் சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரி, போய் குளி.
ம். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னடி உடனே வந்துட்ட? அதுக்குள்ள குளிச்சு முடிச்சிட்டியா? உன்னை பார்த்தா குளிச்ச மாதிரியே தெரியலையே, அதே ட்ரெஸ்ஸோட இருக்க. ஆ
கடுப்பேத்தாதீங்க. பாத்ரூம்ல கேமரா இருக்குங்க.
ஆ பாத்ரூம்ல கேமரா வச்சிருக்காங்களா?
ஆமாங்க, வாங்க காட்டுறேன்.
ஆ வா பார்க்கலாம்.
இத பாருங்க.
இது ஹிடன் கேமரா.
ஆமாங்க.
ஆ சரி வா. ஆமா, இது ஹிடன் கேமரா தான். இந்த கேமராவை பாத்ரூம்குள்ள எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
என்னங்க லூசு மாதிரி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி பாத்ரூம்ல எத்தனை பொம்பளை பிள்ளைங்க வந்து குளிப்பாங்க. அவங்க குளிக்கிறது வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இதை வச்சிருப்பாங்க. பொண்ணுங்க குளிக்கிறத வீடியோ எடுத்து இன்டர்நெட்ல போடுறதுக்காக தான் யாரோ இந்த கேமராவை இங்க வச்சிருப்பாங்க. என்னங்க பண்ணலாம் இப்போ?
அதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆ ம் ஆ
என்னங்க, நம்ம பேசாம இப்போ போலீஸ்க்கு கால் பண்ணிடுவோம். அவங்க வந்ததும் நடந்ததெல்லாம் அவங்க கிட்ட சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க பாத்துப்பாங்க.
ஆமா, நீ சொல்றது தான் கரெக்ட். நம்ம உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம். அவங்க வந்து கேட்டா நாம எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடலாம்.
ம்
ஏன்னா இந்த கேமராவை வச்சவன கண்டிப்பா போலீஸ்ல மாட்டி விட்டே ஆகணும்.
ம் ம் சரிங்க.
சரியா?